ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 2 கப்பு சிவப்பரிசி அவல் வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸும் சேர்க்குறோம். சிவப்பரிசி அவலில் நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்ப எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி சத்தான ரெசிபி செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவப்பரிசி அவல் நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கோங்க. அது ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இந்த 2 கப்போட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 30 ரூபாங்க. இன்றைக்கி நான் வாங்கியிருக்க அந்த எடுத்திருக்க அவலோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபாய்க்கு நான் வாங்கினது. இப்போ நம்ம அவல் எடுத்தாச்சு. இது 4 பேர் சாப்பிட்லாங்க இந்த அவலோட அளவு. இதில் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாங்க. எப்படி நம்ம அரிசி கழனி பிடிப்போமோ அதே மாதிரி இதையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு முறை கழுவிக்கலாங்க. சும்மா லைட்டாக இப்படி இப்படி செஞ்சோன்னாலே போதும், அதில் இருக்க மேலே இருக்க அந்த அழுக்கு மாதிரி இருக்க இதெல்லாம் வந்துடும். இப்போ இதை நல்லா அலசியாச்சுங்க. இப்போ தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா வடித்து எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது அவலில் இப்போயே நம்ம கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா இது நல்லா ஊறி இருக்குங்க. இதுக்கு இந்த அவலுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. தண்ணியில் ஊற வைக்க வேண்டாங்க. இதை தண்ணியை வடிச்சிட்டு தான் ஊற வைக்கணும். தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். இதை நல்லா ஒரு முறை கிளறி விட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷமே ஊறட்டுங்க. அதில் நமக்கு இதில் போடுறதுக்கான வெங்காயம் தக்காளியெல்லாம் இந்த கேப்பில் நம்ம கட் பண்ணிடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் இஞ்சி நல்லா குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் ஒரு கேரட் நான் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி கேரட் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் பீன்ஸ், கேப்சிகம் கூட எடுத்துக்கலாங்க. இது மூணையும் சேர்த்து போட்டிங்கனாலும் இன்னும் நல்லா இருக்குங்க. இதில் வெஜிடபிள் சேர்த்து செய்கிறப்ப இன்னும் நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூடங்க. இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம உப்புமா செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. கடாய் சூடு ஏறினதையும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வேறு என்ன கடலெண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறைய சேர்க்க வேண்டாங்க. ஜஸ்ட் அந்த தாளித்து வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு இருந்தால் போதும் எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இதில் கடுகு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் நிலக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் ஈவனாக வறுபடுற அளவுக்கு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இந்த ரெசிபி செய்ய ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. ஜஸ்ட்டு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ஒர்க் பண்ணுற உமனுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. அவல் ஊறுற டைமில் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சிடலாங்க.
இதில் ஒரு 2 வரமிளகாயை 1 2 அது மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம், தக்காளி இதுக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே நம்ம அவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டோம். ஸோ இதுக்கு மட்டும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த கேரட்டை சேர்த்துக்கலாங்க.
இன்றைக்கி நான் பெரிய சைஸ் கேரட் ஒன்று எடுத்து இந்த மாதிரி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. உடம்புக்கு கேரட் ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி கேரட் சேர்த்து செஞ்சு சமைச்சு கொடுங்க.
இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரக மிளகு தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த சீரக மிளகு தூள் சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த சிவப்பரிசி அவலை இதோடு சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே நல்லா ஊறி இருக்குது. ஸோ ரொம்ப நேரம்லாம் நம்மளுக்கு வேகணும்னு இல்லைங்க. நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அடுப்பை சிம்மில் வச்சுருந்தோன்னா போதும். இப்போ வந்து இனிமேல் வந்து அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இது ஏற்கனவே ஊறி இருக்கு இல்லையா, ஸோ அந்த வெங்காயம் தக்காளி காரத்தோட சாறு இறங்குனா போதும். இதில் அந்தளவுக்கு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ மூடி போட்டுடலாம், ஒரு 5 நிமிஷம் ஆகட்டுங்க. இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்க்குறப்போ நல்லா கமகமன்னு நெய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நெய் சேர்த்தாச்சு. அப்படியே நெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ நான் எடுத்திருக்க இந்த அவலோட அளவு பார்த்திங்கன்னா 4 பேர் சாப்பிட்லாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலோட விலை பார்த்திங்கன்னா 30 ரூபா. நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அது இல்லாமல் ஒரே ஒரு கேரட் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு 20 ரூபான்னு வச்சா கூட நம்ம 50 ரூபாயில் நம்மளோட நைட்டு டின்னர் முடிஞ்சிருங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. சத்துள்ளதை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்குறப்ப அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வேணாம் அது வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான சிவப்பரிசி அவல் உப்புமா ரெடியாக இருக்குங்க. சுட சுட இதை பரிமாறுங்க.
இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப என்னோடய மற்ற வீடியோஸையும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.